வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Flu virus fever Coimbatore மக்களை அச்சுறுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். கிளைமேட்டு கொஞ்சம் மாறினா போதும், நமக்கு சளி பிடிக்கிறது, திடீர்னு காது வலிக்கிறது, தலை பயங்கரமாக வலி எடுக்கிறது, இதெல்லாம் நடக்கும். வெயில் காலத்தை காட்டிலும் இந்த மழை காலம் வருது பார்த்தீங்களா, அப்பையும் இந்த குளிர்காலம் வருது பாருங்க, அந்த டைமில் தான் நம்ம உடம்புல என்னென்ன விஷயங்களும் நடக்கும், நெகட்டிவாக நடந்துக்கிட்டு இருக்கும். மற்ற வலி கூட ஓரளவு தாங்கிடலாங்க, ஆனால் இந்த தலைவலி இருக்குது பாருங்க, அதை வச்சுக்கிட்டு வேறு எந்த வேலையும் செய்யவும் முடியாது. இழுத்து எப்படா போத்தி தூங்குவோம் தான் நாம் ஃபுல்லாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்பேற்பட்ட சிரமங்களை இப்போ தமிழக மக்கள் நாம் ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம். அது ஆரம்பிச்சிருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் தான். இந்த பருவநிலை மாற்றம் சார்ந்த it means இந்த மழை சீசன் ஆரம்பிச்சிருக்கா, இந்த நேரத்தில் flu virus fever கோயம்புத்தூரை ஆட்கொண்டிருக்கு. அது அப்படி அப்படியே பக்கத்துலேயும் பரவ ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது, பக்கத்து மாவட்டங்கள்லையும். கோவையில் இப்போ வேகமாக இந்த fever பரவுறதா அந்த மாவட்ட அரசு இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களே அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. ஒரே நாளில் மட்டும் ஐம்பது பேருக்கு இந்த flu virus fever ஏற்பட்டிருக்கு. இதுனாப்பா உயிரெடுக்கிற ஒரு பெரிய பிரச்சனையா, இதுக்காக தனி கான்டென்ட்டான்னு கேட்டிங்கன்னா உயிரெடுக்கிற அளவுக்கு பெருசாக போகிறது கஷ்டம், மொர்டாலிட்டி ரேட்டில் அது பெருசாக கிடையாது. பட் இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுறப்ப தலைவலியே கொஞ்சம் உக்கிரமாக மாறினா என்னென்ன பண்ணுவீங்க? ஸோ அதுக்குள்ளே நம்ம சிக்காமல் இருக்கணும்னா சில விஷயங்கள்லாம் இருக்குது, டூஸ் அண்ட் டோன்ஸ்லாம். அதெல்லாம் பற்றி நம்ம போகப்போ நிறைய விஷயங்கள் பேச தான் போகிறோம். கோயம்புத்தூரில் ஒவ்வொரு பகுதிகள்லையும் காய்ச்சல் முகாம்களை ஏற்பாடு பண்ணியிருக்கு அரசு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் மட்டும் தான் இருக்கும். அங்கே எல்லா பேஷண்ட்ஸாலையும் ஈஸியாக போய் அப்ரோச் பண்ண முடியாது. இந்த டிஸ்டன்ஸ் காரணமாக இருக்கலாம், கூட்டம் நிரம்பி வழியலாம், நேரம் கடந்து போகலாம், இது போல் இஷ்யூஸ்லாம் இருக்குது. இதையெல்லாம் களையணுன்றதுக்காக தான் நம்ம வீடுகளுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கேம்ப்ஸ் அமைப்பாங்க. அதுதான் இந்த முகாம்கள்னு சொல்லியிருந்தேன். அங்கே டாக்டர்ஸாக இருப்பாங்க அவைலபிளாக. நீங்கள் போயிட்டு என்னென்ன பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா டாக்டர்ஸ் அங்கேயே உங்களை பரிசோதித்து மாத்திரை மருந்து என்ன வேணுமோ அதை கொடுத்து அனுப்புவாங்க. இவ்வளோதான் மக்களே. இது போன்ற காய்ச்சல் முகாம்கள் கோயம்புத்தூரில் அங்கங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கு, பயன்படுத்திக்கங்க. இந்த flu virus fever மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம தமிழகம் நிறைய ஃபீவர்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்கு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு பேர் வரைக்கும் உயிரிழந்திருந்தாங்க. பாதிக்கப்பட்டவங்க சொல்ல மக்களே, உயிரிழந்தவங்க மட்டும் அறுபத்தி ஆறு பேர் கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம். ஸோ இது போல் உயிர் பலிகள் எண்ணிக்கை இதுக்கு பிற்பாடு அதிகமாகலை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது அதிகமாகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் தமிழக அரசு முடிஞ்ச அளவுக்கு முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
வருஷந்தோறும் இந்த பாதிப்பு குறைஞ்சிருக்கு மக்களே, நிதர்சனமான உண்மை இது. பட் இதை அதிகரிச்சிடக்கூடாது. அதுக்கு ஒரே ஒரு வழி, நாம முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது மட்டும்தான். வெளியே போகிறப்ப மாஸ்க் கம்பல்சரியாக பயன்படுத்துங்கப்பா அப்படின்ட்டு கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட்ட அந்த டைமில் ஒவ்வொரு மாநில அரசாக இருக்கட்டும், மத்திய அரசாக இருக்கட்டும், இந்த அறிவிப்பை தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த நிலைக்கு தான் இப்போ கோவை மக்களும் இருக்காங்க. கோவை மாவட்ட நிர்வாகம் இப்போ என்ன சொல்லியிருக்கு, கோவை மக்கள் வெளியே போறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு மாஸ்க் அணிஞ்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காகப்பா மாஸ்க்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சுவாச குழாய் இருக்குல்ல, இது மூலமாக தான் அந்த வைரஸோட பயணமே ஆரம்பிக்குது. இந்த சுவாச குழாய் மூலமாக virus ஈஸியாக உங்களை அப்ரோச் பண்ணாமல் இருக்கணும்னா மாஸ்க்குன்ற கவசத்தை போட்டு நம்ம தடுத்தே ஆகணும். இது மட்டும் இல்லை, நாம் தும்மும் போதும் இருமும் போதும் இந்த மாஸ்க்கை போட்டு இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த டிராப்லெட்ஸ் இருக்குல்ல, அது செதறது குறைக்கப்படும். வெளியவே வராதுன்னு சொல்லலை, குறைக்கப்படும். அது அந்த மாஸ்கோட திக்னஸை பேஸ் பண்ணியிருக்கு. அந்த ஒவ்வொரு வகையாக பிரிச்சிருப்பான தடிமன் அதை பேஸ் பண்ணியிருக்கு மக்களே. ஸோ இதனால தான் மாஸ்க் கம்பல்சரியாக வெளியே போகிறப்ப போட்டு போங்கன்னு கோவை மாவட்ட நிர்வாகம் சொல்லியிருக்கு. அண்ட் குழந்தைகள், முதியவர்கள் இவங்க சேஃபாக இருக்கிறது நல்லது. கொரோனா டைம் இன்னும் முடியல, தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்போ இருக்க கொரோனா பேஷண்ட்ஸ் உலகம் முழுக்க இருக்க தான் செய்கிறாங்க. அந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க முதியவர்கள் தான் பிரைமரி டார்கெட். இந்த விஷயத்துலையும் இந்த flu virus fever இருக்குல்ல, இதுலேயும் குழந்தைங்க முதியவர்கள் தான் பிரைமரி டார்கெட்டு. ஸோ மற்றவங்க அலட்சியம் காட்டுறாங்கன்னா சரி, ஹெல்த்தியாக இருக்காங்க, ஒரு பதினெட்டு இருபது வயசு பசங்க இருக்காங்கன்னா ஓகே, ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறாங்க, நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல அதிகமாக இருக்குது, அதை வச்சு அதை தப்பிக்கிறாங்க. பட் குழந்தைங்க முதியவர்கள் அலர்ட்டாக இருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தர் வீட்லையும் குழந்தைங்க முதியவர்கள் இருக்காங்கன்னா ஒவ்வொருத்தரும் அலர்ட்டாக கூட இருந்து பார்த்துங்க, அதான் நல்லது. இந்த flu virus ஃபீவருக்கு அறிகுறின்னு எடுத்துக்கிட்டா காய்ச்சல் தாங்க பொதுவான அறிகுறி. எல்லா நோய் தொற்றுகள் சார்ந்தும் அதே தான் இங்கே வருது. உடல் வலி ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும், மூக்கில் நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும், ரன்னிங் நோஸ். அப்புறம் தலைவலி லேசாக ஆரம்பிக்கிறது, அதுக்கப்புறம் தலையை வெடிக்கிற மாதிரி ஒரு பெயினை கொடுக்கும். இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா இருமல். கொரோனா தொற்று ஏற்பட்டப்ப வெளியிடப்பட்ட இந்த அறிகுறிகள் லிஸ்ட் இருக்குது பாருங்க, அதில் முக்காவாசி இதோட ஒத்து போகுது. நான் சொன்ன அந்த அறிகுறிகள் உங்களுக்கு தென்படுது அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க மக்களே. ஒரு அரை மணி நேரம் ஆகுமா போயிட்டு செக் பண்ணிட்டு வரதுக்கு, அதை முடிச்சுட்டு வந்துருங்க. அறிகுறிகள் தென்படும் போதே நாம் அலர்ட் ஆகி அதுக்கான சிகிச்சைகளை மேற்கொண்டா நம்மளோட ஹெல்த்து நம்மகிட்டே இருக்கும் பாதுகாப்பாக. இதுக்கு தான் சொல்கிறேன். இந்த நீரிழிவு நோய் இருக்கிறவங்க, ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, இருதய நோய் இருக்கிறவங்க, அப்புறம் புற்றுநோய் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இணை நோயாளிகளாக கருதப்படுவாங்க. அதாவது இந்த போல நோய் வந்துச்சுன்னா வருஷங்களை போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கோம். இது போல நபர்கள்லாம் டாக்டர் கிட்ட கேட்டு மட்டும் மருந்து உட்கொள்ளுங்க. இந்த flu virus fever வந்துருச்சு எனக்கு, அதனால நான் டாக்டர்ஸ் கிட்ட கேட்காம மெடிக்கல் ஷாப் போனப்பா, அங்கேருந்து மாத்திரைகள் வாங்கி நானே போட்டேன்ப்பா, இத்தனை டோஸ் அப்படின்ட்டு நீங்களும் ஒரு முடிவு பண்ணாதீங்க மக்களே. இந்த இணை நோயாளிகள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் இதுக்கெல்லாம் டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருப்பீங்க, அதுக்கு மத்தியில் இந்த fever சார்ந்த டேப்லெட்டை நீங்களே முடிவு பண்ணி எடுத்தீங்கன்னா அது உள்ளுக்குள்ளே போய் என்னென்ன வேலைகளை காட்டுமோ. ஸோ டாக்டர்ஸ் கிட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டு நீங்கள் டேப்லெட்ஸை இன்டேக்காக எடுத்துக்கிறது நல்லது. இந்த flu virus fever பரவிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் எது எதெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பற்றி இப்போ முழுமையாக சொல்கிறேன். முக்கியமான விஷயங்கள் ஒன்று ஒன்றும் ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயங்கள் தான், எல்லாராலையும் பண்ண முடியும். உங்கள் உடல்நலம் கருதி சொல்கிற விஷயங்கள் இதெல்லாம். முதல் விஷயங்க, நீரை கொதிக்க வச்சுட்டு அது ஆறிடும் பார்த்தீங்களா, லேசாக ஆறின பிற்பாடு அதை பருகுங்க.
ரெண்டாவது விஷயம், நீங்கள் இரும்பும் போதும் சரி தும்பும் போதும் சரி கை குட்டை இருக்குல்ல, அதை எப்போவுமே கையில் வச்சுருங்க. இரும்பும் போது தும்பும் போதே கையில் வச்சிருங்கன்னு சொல்லலை, அந்த டைமில் எடுத்து நம்ம வாய் மூக்கை இணைச்ச மாதிரி வச்சிருவோமா, அது போல் பொசிஷனில் வச்சிருங்க. ஏன்னா இந்த டிராப்லெட்ஸ் வெளியே செதறப்ப ஒரு ஒரு நோய் தொற்றுகளும் பரவுற அபாயம் ஆப்போசிட்டில் இருக்கிறவனுக்கு அதிகம். கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா மனைவிக்கு இது போல் பிரச்சனை இருக்குன்றக்கப்ப அவங்க சரி கணவர் தானே என்ன ஆக போகுதுன்ற ஒரு ஓவர் கான்ஃபிடன்ட் நீங்கள் கைக்குட்டை எதுவுமே பயன்படுத்தாமல் இருமுறது தும்முறது டிராப்லெட்ஸை வெளியேற்றுறீங்க அப்படின்னா கணவரும் பாதிக்கப்படுவார். வீட்டில் ஒருத்தர் உடம்பு முடியாமல் இருப்ப இன்னொருத்தர் பார்த்துக்க முடியும், ரெண்டு பேருக்கும் உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னா அதுக்காக தான். மூணாவது விஷயம், முடிஞ்ச அளவுக்கு அடிக்கடி கைகளை சோப்பு போட்டு கழுவிக்கிட்டே இருங்க. ஏன்பா தொற்று உள்ளுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னா கை கழுவுறதுல என்ன இருக்குது அப்படின்னு இன்னொரு கேள்வியை கூட சில ஜீனியஸ் கேட்கலாம், அதுக்கு நான் பதில் கொடுத்துட்றேன். இப்போது நாம் உடம்புல எல்லா பகுதியிலையும் தொடுறதுக்கு பயன்படுத்துறது கை விரல்களை தான். இந்த கை விரல்கள்லையும் நோய் கிருமிகள் வந்து தங்கும். நீங்கள் காதில் மூக்கில் வாயில அங்கங்கே கண்ட இடத்துல அந்த விரல்களை கொண்டு போறீங்க அப்படின்னா எப்படி தானே கொண்டு போவோம், சும்மா பேசும்போது கூட இப்படி மூக்கில் இப்படி பண்ணுறது வாயில் இப்படி பண்ணுறது இது போல பழக்கங்கள் பல பேருக்கு இருக்கும். அந்த டைமில் இந்த நோய் கிருமிகள் நம்மளோட துளைகள் இருக்குல்ல, இதை பயன்படுத்தி உடம்புக்குள்ள ட்ராவல் பண்ண நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கைகளை முடிஞ்ச வரைக்கும் சோப்பு போட்டு க்ளீனாக கழுவிடுங்க அப்படின்றாங்க. நாலாவது விஷயம், சமூக இடைவெளி முக்கிய மக்களே. அட்லீஸ்ட் ஒரு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயாவது ஒவ்வொருத்தர் இடையில இருக்கிறது நல்லது. அஞ்சாவது விஷயம், நீங்கள் வெளியே ஃபுல்லாக வேலைக்கு போகிறீங்களோ, ஸ்கூலுக்கு போகிறீங்களோ, காலேஜ் போகிறீங்களோ, இல்லை ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வரீங்களோ, வீட்டுக்குள்ளே வர்றப்ப கை கால்களை முடிஞ்ச அளவுக்கு கழுவிட்டு வாங்க. ஏன்னா மழை காலம் வேறு, கண்ட சாக்கடை தண்ணி அங்கே சாலையில் ஓடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அதில் ஃபுல்லாக நடந்துட்டு நீங்கள் க்ளீனாக இல்லாமல் வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் வெளியிலேருந்து எத்தனை நோய் கிருமிகளை வீட்டுக்குள்ளே கொண்டு வரீங்கன்னு தெரியாது. ஸோ அதனால தான் வெளியே போயிட்டு வர்றாங்களா கம்பல்சரி எந்த வேலையும் பண்ணிட்டு போங்க. ஆறாவது விஷயம், உங்களுக்கு தொண்டை கரகரப்பாக இருக்குது அப்படின்னா இந்த வெந்நீர் இருக்குல்லங்க, அதில் இந்த சமையல் கல்லுப்பு இருக்குல்ல, அதை போட்டுட்டு அந்த சூடு தணிஞ்ச பிற்பாடு அதை அப்படியே நாம காகல் பண்ணுறதுன்னு சொல்லுவோம் பாருங்க, இந்த இடத்துல வச்சு ஃபுல்லாக நம்ம கொப்பளிப்போம். அந்த ப்ராசஸை பண்ணி முடிங்க, தொண்டை கரகரப்பு இருக்குல்ல அது போயிடுன்றாங்க டாக்டர்ஸே சொல்கிற விஷயம் தான் இது. ஏழாவது முக்கியமான விஷயம், இந்த டைமில் விட்டமின் சி அண்ட் புரதச்சத்து மிகுந்த உணவுகள் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க அதிகமாக. இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் உங்கள் நலன் சார்ந்த மக்களே, நீங்களே அலட்சியமாக இருந்துட்டீங்கன்னா அப்புறம் எனக்கு என்ன கேர், உங்கள் நலன் மேலே நீங்களே பார்த்துக்க வேண்டியது தான். இந்த flu virus fever இருக்குல்ல, இந்த பேஷண்ட்ஸை மூன்று வகைகளாக பிரிப்பாங்க. அதில் மொதல் வகை பாதிப்பு அறிகுறி மட்டும் இருக்கும், ஆனால் ஆரோக்கியமாக இருப்பாங்க, ஃபர்ஸ்ட் டைப்பு. செகண்ட் டைப் பார்த்தீங்கன்னா இந்த வைரஸ் ஃபீவருக்கான அறிகுறி இருக்கும், இணை நோய்களும் இருப்பாங்க பார்த்தீங்களா, இவங்க இவங்களை செகண்ட் கேட்டகரியாக பிரிப்பாங்க. மூன்றாவது கேட்டகரி தான் அல்டிமேட் ஸ்டேஜ்னு எடுத்துக்கலாம். மூச்சு திணறல், நெஞ்சு வலி, ஆக்சிஜன் அளவு குறையிறது, ரத்த அழுத்தம், இதுதான் மூன்றாவது வகையில் வந்து ஃபாலோ ஆகுறவங்க. இதில் முதல் வகை ரெண்டாவது வகை இருக்காங்களே, இவங்களை கம்பல்சரியாக ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் மூன்றாவது வகையினர் இருக்காங்களே, இவங்களை கம்பல்சரியாக மருத்துவமனையில் அனுமதிச்சே தீரணும். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்பா இப்படிலாம் பயமுறுத்துற, அப்போ இந்த flu virus fever வந்துச்சுன்னா அவ்வளோதானா அப்படின்னு எதுவுமே பயப்படாதீங்க மக்களே. பயம் வேண்டாம், விழிப்புணர்வு மட்டும் போதும். இந்த flu fever வைரஸ்க்கு நீங்கள் ஆட்படுறீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஏழு நாட்களுக்குள்ள உங்களால் முழுமையாக குணமடைஞ்சிட முடியும். ஸோ பயம் வேண்டாம். ஆனால் அந்த விளைவுகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னாலும், இல்லை அந்த ஃபீவர்ல இருந்து உங்களை நீங்கள் தற்காத்துக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயம்புத்தூரோட பக்கத்து மாவட்டங்கள் வரைக்கும் இந்த flu fever virus பரவ ஆரம்பிச்சிருக்கு. இது ரேப்பிடாக மாறுச்சுன்னா இந்த டைமில் இருக்க இன்னும் பெரிய தலைவலியாக மாறிடும். அங்கங்கன்னு ஒரு ஒரு மாவட்டமாக பரவி தமிழ்நாடு முழுக்கும் பரவாமல் இருக்குன்றதுக்கு என்ன கேரண்டி? ஸோ மக்களே, விழிப்புணர்வு உங்களுக்கு கொடுக்க வேண்டியது அரசோட கடமை, ஊடகத்தோட கடமை. கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு பிறருக்கும் விழிப்புணர்வு கொடுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.